Hello friends, welcome to Sastik illam. Sastik illam சேனலை நீங்கள் இப்போ தான் முதல் தடவை பார்க்குறீங்க அப்படின்னா பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்புறம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம ஒரு சூப்பரான சிக்கன் கிரேவி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் ஒரு பவுல் அளவுக்கு சின்ன வெங்காயத்தை உரித்து வச்சுருக்கேன். அதோட 2 பச்சை மிளகா, 2 தக்காளி, ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கோங்க. இதில் நம்ம இப்போது கசகசா ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்க போகிறோம். அப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் 2.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் கல்பாசி, பட்டை கிராம்பெலாம் போட்டு நல்லா பொரிஞ்சு வரட்டும். 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து நல்லா பொரிச்சுக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை இதோட சேர்த்துக்கலாம். மசாலா சேர்த்துட்டு மசாலா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு, பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிட்டு நம்ம க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற சிக்கனை இதோட சேர்த்துக்கலாம். இப்போ நான் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். சிக்கனுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா இதை மூடி போட்டு வேக வச்சுக்கோங்க. உங்களுக்கு கிரேவி எந்த பதத்தில் வேணுமோ அந்த பதத்துக்கு நீங்கள் இதில் தண்ணி சேர்த்துக்கோங்க. செமி கிரேவி மாதிரி வேணும்னா ரொம்ப தண்ணி சேர்க்காம மூடி போட்டு வேக வச்சுக்கோங்க. நல்லா கிரேவியாக வேணும்னா நிறைய தண்ணி சேர்த்து மூடி போட்டு வேக வச்சுக்கோங்க. சிம்பிளாக ஒரு சிக்கன் கிரேவி ஒரு 15 மினிட்ஸ்லேயே ரெடி ஆயிடும். சிக்கன் நல்லா வெந்து வந்துடுச்சு பாருங்கள். இது சப்பாத்தி, தோசை, சாதத்துக்கு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா Sastik illam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends, bye.